ஓடும் ரயில் தங்க வியாபாரியிடம் அரை கிலோ தங்கம் பத்து லட்சம் பணத்தை கொள்ளையடித்த ஆறு பீகார் மாநில இளைஞர்கள் கைது. கோவையை சேர்ந்த தங்கக்கட்டி வியாபாரி சுபாஷ் நாற்பது என்பவர் கடந்த பதினாறாம் தேதி பெங்களூர் சென்று தங்கக்கட்டிகளை விற்பனை செய்து பணத்தை எடுத்துக்கொண்டு குர்லா விரைவு வண்டியில் பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூருக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தார். இந்த ரயில் திருப்பூரில் இன்று புறப்படும் பொழுது சுபாஷிடம் தகராறு செய்த நான்கு இளைஞர்கள் அவரது பையை திருடிக் கொண்டு இறங்கிவிட்டனர். தனது பையில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராம் தங்க கட்டி மற்றும் பத்து லட்சம் ரூபாய் பணம் இருந்ததால் இது தொடர்பாக சுபாஷ் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த திருப்பூர் இருப்பு பாதை காவல் நிலைய போலீசார் உடனடியாக தீவிர விசாரணையில் இறங்கினர். நான்கு தனிப்படைகள் அமைத்து தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் உள்ள ரயில் நிலையம், பேருந்து நிலையம் என முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை நானூறு மணி நேரம் ஆய்வு செய்து குற்றவாளிகள் பயன்படுத்திய செல்போன் சிக்னல் உள்ளிட்டவற்றையும் ஆய்வு செய்து சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் சுற்றித் திரிந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்வன்பானி சவான் இருபத்தி இரண்டு, விஜய் குண்டலாக் இருபது, அமர் பாரத் இருபது, அன்கித் சுபாஷ் இருபத்தி மூன்று, சைத்தான்யா விஜய் இருபது, கௌரவ் மாருதி பத்தொன்பது என்ற ஆறு பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்த ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராம் தங்க நகை மற்றும் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரொக்க பணம் மற்றும் புதிதாக வாங்கிய ஐம்பதாயிரம் மதிப்புடைய செல்போன் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர்.